ஜோதிஷ சாஸ்திரப்படி நிழல் கிரகங்கள் என்று கூறப்படுபவை ராகுவும் கேதுவும். இவைகள் நிழல் கிரகங்களாக இருந்தாலும் மிகவும் வலிமை வாய்ந்த கிரகங்களாகவும் உள்ளன. சர்ப்பதோஷம், நாகதோஷம், கால சர்ப்பதோஷம் ஆகியவற்றிற்கு காரணமானதும் ராகு கேது கிரகங்கள் தான். சனி பகவானுக்கு அடுத்தபடியாக அனைவரும் மிகவும் பயப்படும் கிரகங்கள் என்றால் அது ராகு கேது தான். வாழ்க்கையின் அடிப்படையான திருமணம், தொழில், குழந்தை பாக்கியம் ஆகியவற்றில் மிகப்பெரிய பாதிப்பை தரக்கூடியவை ராகுவும் கேதுவும். ஒருவரின் ஜாதகத்தில் ராகு இருக்கும் இடத்திலிருந்து ஏழாவது இடத்தில் கேதுவும், கேது இருக்கும் இடத்திலிருந்து ஏழாவது இடத்தில் ராகுவும் இருப்பது இயல்பானது. ஆனால் லக்னத்திலோ அல்லது 2, 5, 7, 8 ஆகிய இடங்களில் ராகு கேது இருந்தால் அதை ராகு கேது தோஷம் என்று ஜோதிஷ சாஸ்திரம் கூறுகின்றது. இதற்கு சர்ப்பதோஷம் என்பதாக பெயர். ஜாதகத்தில் இரண்டாம் இடத்தில் ராகு அல்லது கேது இருந்தால் குடும்பத்தில் நிம்மதியின்மை, பணப்பிரச்சனை ஆகியவை ஏற்படும். ஐந்தாம் இடத்தில் ராகு அல்லது கேது இருந்தால் புத்திரபாகியம் பெறுவதில் தாமதம் ஏற்படும். ஏழாம் இடத்தில் ராகு அல்லது கேது இருந்தால் திருமணத்தடை, வளர்ச்சியில் தடை, தடுமாற்றம், கணவன் மனைவிக்குள் பிரச்சனை ஏற்படும். எட்டாம் இடத்தில் ராகு அல்லது கேது இருந்தால் கணவன் அல்லது மனைவிக்கு ஆபத்து, அவமானம் ஆகியவை ஏற்படும். அதே போல் ஜாதகத்தில் 3, 6, 10, 11 ஆகிய இடங்களில் ராகு கேது இருந்தால் நல்ல பலன்களை தருவார்கள். சர்ப்ப கிரகங்களான ராகு கேதுவின் தாக்கத்தால் வாழ்வில் பலவிதமான பிரச்சனைகளை சந்தித்து நிம்மதியற்ற வாழ்க்கை வாழும் நபர்கள் ராகு கேதுவுக்குரிய காயத்ரி மந்திரங்களை பாராயணம் செய்து வந்தால் துன்பங்களிலிருந்து நிவாரணம் கிடைக்கும். அப்படி நாளைய தினம் ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பயிற்சி ஆகிறார். நாளைய தினம் மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு நன்னாள். நம்முடைய கஷ்டங்கள் யாவும் நீங்க காலசர்ப்பதோஷம், ராகு கேதுவினால் ஏற்படக்கூடிய தாக்கங்களிலிருந்து நாம் விடுபட நாம் கூற வேண்டிய மந்திரத்தை இப்ப நம்ம இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க போறோம். நாளைய தினம் ராகு காலத்தில் ராகு பகவானுக்குரிய மந்திரத்தையும் யமகண்டத்தில் கேது பகவானுக்குரிய மந்திரத்தையும் உங்களால் முடிந்த எண்ணிக்கையில் கூறலாம். இப்ப ராகு காயத்ரி மந்திரத்தை தெரிஞ்சுக்கலாம்.
நாகத்வஜாய வித்மகே பத்மஹஸ்தாய தீமஹி தன்னோ ராகு பிரச்சோதயாத். நாகத்வஜாய வித்மகே பத்மஹஸ்தாய தீமஹி தன்னோ ராகு பிரச்சோதயாத். அரவெனும் ராகு ஐயனே போற்றி, கரவாதருள்வாய் கஷ்டங்கள் நீக்கி ஆக அருள் புரி அனைத்திலும் வெற்றி ராகு கணியே ரம்யா போற்றி.
கேது பகவானுக்குரிய மந்திரம்.
ஓம் ஸ்ரம் ஸ்ரீம் ஸ்ரௌம் ஷக்கேதவே நமகா.
அஸ்வத்வஜாய வித்மகே சூலஹஸ்தாய தீமஹி தன்னோ கேது பிரச்சோதயாத். அஸ்வத்வஜாய வித்மகே சூலஹஸ்தாய தீமஹி தன்னோ கேது பிரச்சோதயாத். கேது தேவே கீர்த்தி தேவே பாதம் போற்றி பாபம் தீர்ப்பாய் வாதம் வம்பு வழக்குகளின்றி கேது தேவே கேண்மையாய் ரட்சி.
இந்த மந்திரத்தை தொடர்ந்து கூறிய வர அனைத்து விதமான பிரச்சனைகள், தீராத நோய்கள் மற்றும் தொல்லைகள் நீங்கும். தனம் தானியம் உள்ளிட்ட செல்வம் சௌபாகியம் பெறும். ராகு கேது பெயர்ச்சியால் பாதிக்கப்பட்டவர்கள் 9 முக ருத்ராட்ச மாலை அணிந்து
ஓம் நம சிவாய
என்ற பஞ்சாட்சர மந்திரத்தை உச்சரித்து வரலாம். மிக அதிகப்படியாக துன்பங்களை எதிர்கொண்டு வருபவர்கள் மகா மிருத்யுஞ்சய மந்திரத்தை சொல்லி வருவதால் விரைவில் துன்பங்களிலிருந்து விடுபட முடியும் என்ற கருத்தோடு தெரியாத பல பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு நோக்கியோடு சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர், ஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.